தூத்துக்குடி மாவட்டம் செக்காரக்குடி அருகே அமைந்துள்ள மீனாட்சிபுரம் கிராமத்தில் வாழ்ந்து வந்த ஒரே முதியவரும் இறந்ததால் ஆள் இல்லாத கிராமமாக மாறியது இந்த கிராமம். இந்த கிராமத்தில் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து வீடு கட்டி கொடுத்தால் குடியேற தயார் என அருகே உள்ள கிராம மக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் செக்காரக்குடி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது மீனாட்சிபுரம் கிராமம். தனி வருவாய் கிராமமாக செயல்பட்டு வந்த மீனாட்சிபுரம் கிராமம் அருகே உள்ள செக்காரக்குடி, நடு செக்காரக்குடி, சொக்கலிங்கபுரம் ஆகிய கிராமங்களுக்கு தாய் கிராமமாக செயல்பட்டு வந்துள்ளது. அரசு கையேடுகளிலும் இவ்வாறு இருந்து வந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்புதான் செக்காரக்குடி 2 என மாற்றப்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பாக சுமார் 300க்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்துள்ளன. மேலும் சுமார் 1200க்கும் மேற்பட்டோர் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 2006ஆம் ஆண்டு இந்த கிராமத்திற்கு அருகே பொதுப்பணித்துறை சார்பில் ஒரு குளம் அமைக்கப்பட்டது. இதன் காரணமாக அந்த கிராமத்திற்கு வந்த கூட்டு குடிநீர் திட்ட பைப்லைன் உடைப்பட்டதால் அந்த கிராமத்திற்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. மேலும் மின் வசதி, சாலை வசதி ஆகியவை இல்லாத காரணத்தினாலும் குடிநீருக்காக 4 கிலோமீட்டர் நடந்து சென்று தண்ணீர் எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து அந்த கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் ஒவ்வொரு குடும்பமாக காலி செய்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று குடியேற துவங்கினர். இந்த நிலையில் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கிராமத்தில் கந்தசாமி என்பவர் தனது மனைவியுடன் வசித்து வந்துள்ளார். சில ஆண்டுகளுக்கு முன்பு கந்தசாமியின் மனைவி இறந்துவிட கந்தசாமி மட்டும் தனது கிராமத்தில் மீண்டும் தனது கிராமம் பழைய நிலைமை ஆகும் என்ற வைராகியத்துடன் தான் கிராமத்தில் விட்டு வெளியே செல்ல மாட்டேன் என உறுதியாக இருந்து அங்கேயே வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரும் வயது முதிர்வு காரணமாக இறந்துவிட்டார். இதைத் தொடர்ந்து அந்த கிராமம் ஆளில்லாத கிராமமாக மாறியுள்ளது. மேலும் இந்த கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கிராமத்தில் வசித்து வந்த தற்போது கேரளாவில் வசித்து வரும் ஒருவர் மீனாட்சிபுரம் கிராமத்தில் கோவில் கட்டினாலாவது அந்த கிராமத்தில் இருந்து வெளியே சென்று வசிக்க துவங்கிய கிராம மக்கள் மீண்டும் கிராமத்திற்கு வந்து குடியேறுவார்கள் என நினைத்து ரூபாய் 50 லட்சம் செலவில் பெருமாள் கோவில் ஒன்றை கட்டியுள்ளார். ஆனால் அந்த கோவிலும் தற்போது மூடியே கிடக்கிறது. அங்கே உள்ள ஒரு அம்மன் கோவிலுக்கு மட்டும் வாரத்தில் ஒரு முறை ஒருவர் வந்து குறி சொல்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த கிராமத்தின் அருகில் உள்ளவர்கள் இப்பகுதியில் தங்களுக்கு மாடுகளை இங்கே கட்டி மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு வளர்த்து வருகின்றனர். ஆளில்லாத இந்த கிராமத்திற்கு தற்போது சில மாதங்களுக்கு முன்பு அரசு சார்பில் 1,10,00,000 ரூபாய் செலவில் சாலை அந்த கிராமம் வரை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு குடிநீர் வசதியும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பேருந்து வசதி இதுவரை செய்து கொடுக்கப்படவில்லை. எனவே ஆளில்லாத மீனாட்சிபுரம் கிராமத்தில் உரிய அடிப்படை வசதிகளை தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் செய்து கொடுத்தால், மேலும் தங்களுக்கு வீடு இல்லாத தங்களை போன்ற ஏழை மக்களுக்கு தொகுப்பு வீடுகளை கட்டி கொடுத்தால் தாங்கள் அந்த கிராமத்தில் குடியேற தயாராக உள்ளதாகவும் அந்த கிராமத்தின் அருகே உள்ள கிராம மக்கள் சார்பில் தெரிவித்தார். எனவே ஆளில்லாத கிராமத்தில் மீண்டும் பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்து கிராம மக்களை குடிபெயர செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கை மற்றும் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இந்த கிராமம் வந்து மீனாட்சிபுரம் கிராமம், செக்காரக்குடி பஞ்சாயத்து, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து 2006 வரைக்கும் இந்த கிராமத்தில் நிறைய வீடு இருந்தது. 300 வீடு கிட்ட இருந்தது. நிறைய மக்கள் வசித்து வந்தாங்க. 2006இல் குடிநீர் இல்லாதனால நிறைய மக்கள் இந்த ஊரை விட்டு காலி பண்ணி வெளியே போயிட்டாங்க. அதன் பிறகு அவங்க வசிச்சு கொஞ்சம் வீடுகள்லாம் இடிஞ்சு போச்சு. கந்தசாமி நாயக்கர்னு ஒரே ஒரு ஆள் மட்டும் மனைவியோட இங்கேயே பூர்வீக கிராமத்தை காலி பண்ண மனசு இல்லாமல் இருந்தார். அவருடைய பிடிவாதத்தினால திரும்பி மனைவி இறந்து போனாங்க. திரும்பி அவரோட பிடிவாதமாக அவர் குணத்தில் அங்கே இருந்தார். கடந்த 27, 28இல் அவரும் இறந்து போனார். இப்போ இந்த கிராமம் வந்து ஆள் இல்லாத கிராமமாக மாறிட்டுது. இந்த கிராமம் வந்து 5வது வகுப்பு வரைக்கும் அரசாங்கம் பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருந்தது. ஒரு 10,000 லிட்டரு மேல்நிலை தொட்டி எல்லாமே இங்கே இருக்குது. இன்னமும் அது அழிஞ்சு போகலை, அப்படியே இருக்குது. ரெண்டாவது வருவாய் கிராமம் தனி வருவாய் கிராமமாக இருந்தது. மீனாட்சிபுரம் கிராமம் அப்படின்னு தனி வருவாய் கிராமமாக இருந்தது. அதனால் மீண்டும் இந்த கிராமம் பழைய மாதிரி வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. மீண்டும் வரும்னு நம்புகிறோம். அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்ம எல்லாம் சேர்ந்து முயற்சி எடுத்து செஞ்சால் நல்லாயிருக்கும்.